அனைவருக்கும் வணக்கம். BEST LOW BUDGET BALA CARS Bala பேசும் பாருங்க. வெள்ளிக்கிழமை நம்ம ஷாப் வீடியோ அப்டேட் பண்ணுவோம். சூப்பரான வண்டிங்க வந்துக்குது. லோ பட்ஜெட்டுங்குது, ஹை பட்ஜெட்டுங்குது. செவன் சீட்ரு வெஹிக்கிள் நிறைய வண்டி வந்துருக்குது. எந்த வண்டி வேணுமோ கால் பண்ணிட்டு வாங்க. முடிஞ்சளவுக்கு பெஸ்ட்டாக பேசி வாங்கிக்கலாம். செவன் சீட்டர் வெஹிக்கிளில் நிறைய வண்டி வந்துக்குது. எர்டிகா கேட்டிங்க, எர்டிகா பாருங்கள். ரெண்டாயிரத்தி பன்னெண்டு பதிமூணு ரிஜிஸ்டர், ஜெட்டிஐ டாப் மாடல் வந்துருக்குது. என்ஜாயை பார்த்தீங்கன்னா ரெண்டு வண்டி இருக்குது சார். இது பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினாலு செகண்ட் ஓனர். உள்ள இன்னொரு வண்டி ரெண்டாயிரத்தி பதினாலு செகண்ட் ஓனர் இருக்குது. டீசல் தான் ரெண்டுமே. நிறைய வண்டி அப்டேட்டில் இருக்குது. எந்தெந்த வண்டி வேணுமோ கால் பண்ணிட்டு வாங்க. முடிஞ்சளவு பெஸ்ட்டாக பேசி வாங்கிக்கலாம். இப்போ நம்ம பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னாக்கா மாருதி எர்டிகா ஜெட்டிஐ டாப் மாடல் டீசல் வண்டி, எஃப்சி லைவில் இருக்கிற வண்டி. கஸ்டமர் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னாக்கா அஞ்சு முப்பது கேட்டுங்கிறாங்க. ஃபிக்ஸடே கிடையாது, நெகஷபிள் தான். நேரில் வந்துட்டு முடிஞ்சளவு பெஸ்ட்டாக பேசி வாங்கி கொடுத்துடலாம். டஸ்ட் அண்ட் கோ ரெடி ப்ளஸ், அதாவது செவன் சீட்டர் வெஹிக்கிள், ரெண்டாயிரத்தி இருபது model, two thousand twenty T N eighty three. நம்ம லோக்கல் வண்டி தான். கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா வெறும் ஐம்பத்தாறாயிரம் தான் ஓடிக்குது. Company service record, single owner, A C, power steering, power window வர டைப்பு. ஒரு ஷோரூம் பீஸு சார். வண்டி எடுத்தால் இப்போதைக்கு ஒரு ரூபாய் செலவு கிடையாது. மைலேஜ் பதினெட்டு டு இருபது தாராளமாக கிடைக்கும். கஸ்டமர் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா மூணு அறுபத்தஞ்சு கேட்டுங்கிறாரு. நெகஷபிள் தான். நேரில் வந்துட்டு முடிஞ்சாலும் பெஸ்ட்டாக பேசி வாங்கி கொடுத்துடலாம். ஹுண்டாய் ஃப்ளூட்டிக் வர்ணா சார், ரெண்டாயிரத்தி பதினஞ்சு டீசல், டிஎன் டுவெண்ட்டி ஒன்று, நம்ம காஞ்சிபுரம் ரிஜிஸ்டர். எஃப்சி ரெண்டாயிரத்தி முப்பது வரைங்குது. இன்சூரன்ஸ் எல்லாம் ஒன் இயர் போட்டு கொடுத்துடலாம். கஸ்டமர் ப்ரைஸு மூணு இருபது. மூணு இருபதுக்கெலாம் ஃப்ளூட்டிக் வர்ணா கிடைக்காது. கஸ்டமருக்கு எமர்ஜென்சி சேலுன்றதுனால மூணு இருபது. அதுவும் ஃபிக்ஸடே கிடையாது, நெகஷபிள் தான். ஸ்விஃப்ட் டிசைர் பாருங்கள், டூ தௌசண்ட் ஃபோர்டீன், ரெண்டாயிரத்தி பதினாலு, A C, power steering, power window வந்துடும். ஓனர் பார்த்தீங்கன்னா செகண்ட் ஓனர், டீசல் வண்டி. எஃப்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பது வரைக்கும். இன்சூரன்ஸ் லைவ்ல இருக்கிற வண்டி. இன்றைக்கி நாலு ரூபா நாலே கால் ரூபா சொல்லிங்கிறாங்க. வெறும் மூணு இருபத்தஞ்சுக்கு வாங்கி கொடுத்துடலாம். அதுவும் ஃபிக்ஸடே கிடையாது, நெகஷபிள் தான். மகேந்திரா பொலேரோ பாருங்கள், எக்ஸல், பத்து பேர் போகிற வண்டி, டென் சீட்டுன்னு சொல்லுவாங்க. ரெண்டாயிரத்தி அஞ்சு மாடல், இன்சூரன்ஸு ஒன் இயர் போட்டாச்சு. எஃப்சி எடுத்து உங்கள் பேரில் நேம் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி கொடுத்துடலாம் ரெண்டு இருபதுக்கு. அதுவும் ஃபிக்ஸடே கிடையாது, நெகஷபிள் தான். நேரில் வந்துடும், முடிஞ்சளவு பெஸ்ட்டாக பேசி வாங்கி கொடுத்துடலாம். பாருங்க, ஆற்காடு பைபாஸ் பாலா கார்ஸ்ன்னு சொன்னால் நம்ம ஆஃபீஸ் ஆண்டே பஸ்ஸு நிற்கும். அடுத்தடுத்த பஸ்ஸு வந்துகிட்டே இருக்கும், நிமிஷத்துக்கு ஒரு bus. Hyundai Accent two thousand six, ரெண்டாயிரத்தி ஆறு model, F C live, insurance live, A C, power steering, power window, alloy வீல்ஸோட வந்துடும். Engine hundred percent body line தெளிவாக இருக்கும். கஸ்டமர் ஒன்னே கால் ரூபா, ஒன்று முப்பதெல்லாம் சொல்லியிருந்தாங்க. பிக்சர் ப்ரைஸாக வெறும் தொண்ணூறாயிரம் ரூபாய்க்கு இந்த வண்டி வாங்கி கொடுத்துடலாம் சார். இது ஒரு பெட்ரோல் வேரியண்ட்டு, சூப்பரான வண்டி. வண்டி எடுத்தால் ஒரு ரூபாய் செலவு கிடையாது. ஒரு லாங் டிரைவே போயிட்டு வரலாம். ஹோண்டா அமேஸு ரெண்டாயிரத்தி பதினஞ்சு, சிங்கிள் ஓனர், டீசல் வண்டி சார். ஒரு சூப்பரான வண்டி. மைலேஜ்லாம் பார்த்தீங்கன்னா இருபது இருபத்தி ரெண்டு தாராளமாக கிடைக்கும். நாலு டயரும் புது tyre, A C, power steering, power window, சென்ட்ரல் லாக்கு ரிமோட்டோட வந்துடும். ஒரு சூப்பரான வண்டி, மிஸ் பண்ணாதீங்க. கஸ்டமர் நாலே கால் ரூபா கேட்டு மூணு தொண்ணூத்தஞ்சு கேட்டுங்கிறாங்க. ஃபிக்ஸடே கிடையாது, நெகஷபிள் தான். இதே நீங்கள் ராணிப்பேட்டை வேலூர் கஸ்டமராக இருந்தாக்கா லோன் ஆப்ஷன் இருக்குது, வாங்க நேரில். இங்கே பாருங்க, நம்ம ஆஃபீஸாண்டே வந்து பஸ்ஸு நிற்கும். நிமிஷத்துக்கு ஒரு வண்டி சார், டென்ஷனே வேண்டாம். ஹுண்டாய் ஐ டுவெண்ட்டி பாருங்கள், அஸ்டா டாப் மாடல் டீசல் வண்டி, two thousand twelve, A C, power steering, power window, airbag, A B S, alloy வீல்ஸோட. Customer price பார்த்தீங்கன்னா மூணே கால் ரூபா கேட்டுங்கிறாங்க. நேரில் வாங்க, மூணு ரூபாய்க்கு வாங்கி கொடுத்துடலாம் சார் இந்த வண்டியை. மாருதி ரிட்ஸு பாருங்கள், டூ தௌசண்ட் டுவெல் ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடல், எஃப்சி இருபத்தி ஏழு வரைக்கும். இன்சூரன்ஸ் இல்லை, இன்சூரன்ஸு ஒன் இயர் போட்டு கொடுத்துடலாம். டீசல் வண்டி, V X V D I, A C, power steering, power window வந்துடும். ஒரு சூப்பரான வண்டி. மைலேஜ் பார்த்தீங்கன்னா இருபது இருபத்தி ரெண்டு தாராளமாக கிடைக்கும். இந்த வண்டி மிஸ் பண்ணாதீங்க. கஸ்டமர் ப்ரைஸு ரெண்டு அறுபத்தஞ்சு, அதுவும் ஃபிக்ஸடே கிடையாது, நெகஷபிள் தான். நேரில் வந்துடும், முடிஞ்சாலும் பெஸ்ட்டாக பேசி வாங்கி கொடுத்துடலாம். ஹுண்டாய் அசன்ட் மட்டும் அட்வான்ஸ் ஆயிடுச்சு சார், நாளைக்கு டெலிவரி அந்த வண்டி. ஃபியட் என்ன பாருங்கள், ஃபுல் அண்ட் ஃபுல் ஆல்ட்ரு பண்ணி சூப்பராக வச்சுங்கிறாங்க. ஒரு வியாபாரத்துக்கும் சரி, ஒரு விவசாயத்துக்கும் நல்லா இருக்கும், மிஸ் பண்ணாதீங்க. ரெண்டாயிரத்தி ஒன்று மாடல், எஃப்சி லைவில் இருக்குது. இன்னும் ஒரு நாலஞ்சு மாதம் லைவில் இருக்குது. டிஎன் டுவெண்ட்டி த்ரீ நம்ம லோக்கல் வண்டியை சார். சூப்பராக இருக்கும், இன்ஜின் நல்லாயிருக்கும், பாடி லைன் தெளிவாக இருக்கும், மிஸ் பண்ணாதீங்க. எண்பதாயிரரூபா கேட்டுங்கிறாரு, அதுலேயும் நெகஷியல் பண்ணி வாங்கி கொடுத்துறேன். நேரில் வந்துட்டு முடிஞ்சாலும் பெஸ்ட்டாக பேசி வாங்கி கொடுத்துடலாம். டீசல் வண்டி, மைலேஜ் இருபத்தி நாலு இருபத்தஞ்சு கிடைக்கும். ஃபோர்டு ஃபியஸ்டா நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. ஃபோர்டு ஃபியஸ்டா பார்த்தீங்கன்னா டூ தௌசண்ட் டுவெல் ஒன்று டீசல் வண்டி வந்துக்குது, அதையும் நான் வீடியோ போகிறேன் பாருங்கள். மாருதி வேகனார் பார்த்தீங்கன்னாக்கா டூ தௌசண்ட் டுவெல் சார், இது சாரி டூ தௌசண்ட் ஃபோர்டீன் ரெண்டாயிரத்தி பதினாலு விஎக்ஸ்ஐ ஒரு டாப் மாடல் வேரியண்ட் வண்டி. பார்த்தீங்கன்னாக்கா இன்டீரியர் அவுட்லுக்குலாம் தெளிவாக இருக்கும், சூப்பரான வண்டி. கஸ்டமர் ப்ரைஸு மூணே கால் ரூபா கேட்டுங்கிறாங்க. நேரில் வாங்க, நெகஷியபிள் பண்ணி வாங்கி கொடுத்துடலாம். இந்த வேகனார் பார்த்தீங்கன்னா டூ தௌசண்ட் எயிட் ரெண்டாயிரத்தி எட்டு மாடல், எஃப்சி லைவு, இன்சூரன்ஸு லைவில் இருக்கிற வண்டி. பாருங்கள், வண்டி பார்த்தீங்கன்னா ஒரு தெள்ள தெளிவான வண்டி. கஸ்டமர் வந்து ஒன்று நாற்பத்தஞ்சு கேட்டுங்கிறாரு, அதுவும் ஃபிக்ஸடே கிடையாது, நெகஷபிள் தான். I ten grand Asta top model diesel வண்டி, ரெண்டாயிரத்தி பதினாலு, எஃப்சி இருபத்தொம்பது, இன்சூரன்ஸ் லைவு, ஏசி ஒர்க்கிங்கு, ஒரு சூப்பரான வண்டி. மைலேஜ் இருபத்தஞ்சி வரும் டீசலில். கஸ்டமர் மூணே கால் ரூபாலாம் கேட்டிருந்தாங்க. ஃபைனலாக ரெண்டு தொண்ணூறில் வந்துங்கிறாங்க. அதுவும் ஃபிக்ஸடே கிடையாது, நெகஷபிள் தான். ஓட்ட பழகத்து ஒரு வண்டி வேணுமா? ரெண்டு வண்டி இருக்குது சார். மாருதி ஜென்னு பாருங்கள், மாருதி எயிட் ஹண்ட்ரட் இருக்குது. மாருதி எயிட் ஹண்ட்ரட் பார்த்தீங்கன்னா டூ தௌசண்ட் ஃபைவ், எஃப்சி இப்போ தான் ரெனியூல் பண்ணிக்கிறாங்க, ரெண்டாயிரத்தி முப்பது வரைக்கும் அஞ்சு வருஷங்குது. இன்சூரன்ஸும் லைவில் இருக்கிற வண்டி, எம்பிஎஃப் இன்ஜின், ஃபோர் ஸ்பீடு, சூப்பராக இருக்கும். வெறும் எழுபத்தெட்டாயிரம் ரூபாய்க்கு வாங்கி கொடுத்துடலாம். இந்த ஜென்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரம் மாடல் டீசல் இது, இதுவும் லோக்கல் வண்டி, எஃப்சி லைவில் இருக்குது. கஸ்டமர் ப்ரைஸ் வந்து எண்பது ரூபா கேட்டுங்கிறாங்க. இதுவும் ஃபிக்ஸ்டே கிடையாது, நெகஷபிள் தான்.
டாடா இண்டிகா பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினாறு டிடிஐ இன்ஜினு. கஸ்டமர் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னாக்கா ஒன்று நாற்பத்தஞ்சு கேட்டிருந்தார். ஃபிக்ஸ்டே கிடையாது, நெகஷபிள் தான். டாடா டிகார் பார்த்தீங்கன்னாக்கா அட்வான்ஸ் ஆயிடுச்சு சார். இது டிஎன் டுவெண்ட்டி ஃபைவ் திருவண்ணாமலை வண்டி, ஒரே ஓனர், பெட்ரோல். ஹுண்டாய் ஐ டுவெண்ட்டி பாருங்கள், Asta top model diesel. Customer price பார்த்தீங்கன்னாக்கா அஞ்சே கால் ரூபா கேட்டுங்கிறாங்க. நேரில் வாங்க, அஞ்சு உடச்சி இந்த வண்டி வாங்கி கொடுத்துடலாம். ராணிப்பேட்டை வேலூர் கஸ்டமராக இருந்தால் கண்டிப்பாக இந்த வண்டி ஒரு ஐம்பதாயிரம் ரெடி பண்ணிங்க, தாராளமாக ஒரு லோன் கிடைக்கும். ஏன்னா சிங்கிள் ஓனர், பதினேழு மாடல், லோக்கல் வண்டியே. A C, power steering, power window, airbag, A B S, button ஸ்டார்ட்டோட வந்து ஒரு டாப் மாடல். இந்த வண்டி பார்த்தீங்கன்னாக்கா ரெண்டாயிரத்தி பதினாலு டிஎன் டுவெண்ட்டி ஒன்று காஞ்சிபுரம் ரெஜிஸ்டர். இதுவும் ஒரு டீசல், ஐ டுவெண்ட்டிலே டீசல் வண்டி, Magna. A C, power steering, power window வர டைப். மைலேஜ்லாம் சூப்பராக இருக்கும், ஓட்ட பழக்கத்தெலாம் நல்லாயிருக்கும், நாலு டயரும் நல்லாயிருக்கும். ஸ்க்ரீன் டச் வித் ரிவர்ஸ் கேமராவோட வண்டி எடுத்தால் இப்படி ஒரு வண்டி எடுக்கணும்னு சொல்கிற மாதிரி இருக்கும். கஸ்டமர் ப்ரைஸு மூணே கால் ரூபா, ஃபிக்ஸடே கிடையாது, நெகஷபிள் தான். ஷெவர்லெட் என்ஜாய் நம்மகிட்ட ஒரு ரெண்டு வண்டி இருக்குது சார். இங்கே பாருங்கள், இதுவும் பதினாலு செகண்ட் ஓனர் டீசல். இது பார்த்தீங்கன்னா ரூப் ஏசி எல்லாமே வந்துடும். ஒரு இன்ஜின் பார்த்தீங்கன்னா தெளிவான இன்ஜின், பாடி தெளிவான பாடி, ரீபெயிண்ட்டு ரீப்ளேஸ்மெண்ட்டு ஆகலை. கஸ்டமர் ப்ரைஸு ரெண்டு தொண்ணூறு, ஃபிக்ஸடே கிடையாது, நெகஷபிள் தான். நேரில் வந்துட்டு முடிஞ்சாலும் பெஸ்ட்டாக பேசி வாங்கி கொடுத்துட்றேன். வண்டி நம்பர் பார்த்துங்க, பதினஞ்சு தொண்ணூற்றி நாலு. ஃபோர்டு பியஸ்டா நேற்று மட்டுமே ஒரு அஞ்சாறு வண்டிக்கிட்ட வந்துக்குது. இது ஃபோர்டு பியஸ்டா பார்த்தீங்கன்னா டூ தௌசண்ட் டுவெல் டீசல் வண்டி. இன்றைக்கி டூ தௌசண்ட் டுவெல்லாம் மார்க்கெட்டில் பாருங்கள், ரெண்டு ரூபா ஒன்று தொண்ணூறு சொல்லிங்கிறாங்க. A C, power steering, power window, central lock, ரிமோட்டோட வந்துடும். ஏசி ஒர்க்கிங்கோட, ஏசி சூப்பராகுது, பாடி லைன் தெளிவாகுது. இது கஸ்டமர் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னாக்கா ஒன்று அறுபத்தஞ்சு கேட்டிருந்தார். நீங்கள் நேரில் வாங்க, ஒரு லட்சத்தி நாற்பத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு வாங்கி தரேன் சார். ஃபோர்டு பியஸ்டா டீசல். வெரிட்டோ பாருங்கள், ரெண்டாயிரத்தி பதிமூணு single owner, T N twenty five number Tiruvannamalai register, ஒரே ஓனர், டீசல். எஃப்சி இருபத்தெட்டு வரைக்கும், இன்சூரன்ஸு லைவில் இருக்கிற வண்டி. மைலேஜ் இருபது கிடைக்கும். ரப்யூஸுக்கெல்லாம் போட்டு சூப்பராக ஓட்டலாம் சார் இந்த வண்டிலாம். நல்ல ஒரு ரப்யூஸுக்கு அடிப்பு தாங்குற வண்டி. கஸ்டமர் ப்ரைஸு ஒன்று எண்பது, ஃபிக்ஸடே கிடையாது, நெகஷபிள் தான். நேரில் வந்துடும், முடிஞ்சாலும் பெஸ்ட்டாக பேசி வாங்கி கொடுத்துடலாம் சார். இது இருக்கிற வண்டி. ஏன்னா வெள்ளிக்கிழமைனா நம்ம ஷாப் வீடியோ அப்டேட் பண்ணுவோம். சின்னதாக ஒரு ஷாப் வீடியோ போட்டுக்கிறேன். இதில் எந்த வண்டி வேணுமோ கால் பண்ணிட்டு வாங்க, முடிஞ்சாலும் பெஸ்ட்டாக பேசி வாங்கிக்கலாம். சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்தடுத்த வீடியோ வந்துகிட்டே இருக்கும். நன்றி, வணக்கம்.